வணக்கம் நண்பர்களே, நம்ம T N P S C முந்தைய தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினாக்களிலிருந்து நம்ம இப்போ வந்து கேள்விகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க பார்ப்போம். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் என்னென்னு பார்ப்போம். ஏற்பாடு என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. சூரியன் மறையும் நேரம், அதுதான் சரியான ஆன்சர். அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள் எது? தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து காத்தல், அதான் தவறானது ஆன்சர். இது முப்பத்தி நாலாவது கொஸ்டின் பார்ப்போம். சலவரை சாரா விடுதல் இனிதே சலவர் என்ற சொல்லின் ஆங்கில சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சலவருங்கிறதுக்கு வந்து ஆங்கில சொல் எது எது கரெக்டான ஆன்சர் வந்து டிசைட்ஃபுல் பெர்சன் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரியா? இது முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பார்ப்போம். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சீராட்டு, தாலாட்டு, நீராட்டு, பாராட்டு, அதான் சரியான ஆன்சர். இது முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் பார்ப்போம். செய்யப்பாட்டு வினை தொடரை கண்டறிய. ஒவ்வொரு சொற்றராக கொடுத்துருப்பாங்க. அது செய்ப்புனையா செய்யப்பாட்டு வினை என்னென்னு அதை கிழமை செய்யப்பாட்டு வினையை கேட்டிருக்காங்க. இப்போ செய்யப்பாட்டு வினை இது எதுலன்னு பாருங்கள். நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது, அதான் செய்யப்பாட்டு வினை. இது முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் பார்ப்போம். கனிமுன் நேர் வருவதும் கனிமுன் நிறை வருவதும் எதுன்னு பாருங்கள். வஞ்சித்தலை. சரியா? இது முப்பத்தி எட்டாவது கொஸ்டின். பரித்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அதே துணை. கீழ்காணும் சொற்களுள் எதிர்ச்சொல்லை கண்டறி. எதிர்ச்சொல்ல அதுக்கு கேட்டிருக்காங்க. எதிர்ச்சொல் எதிர பாருங்க. பரிந்து வெறுத்து, பரிந்துனா வெறுத்து. சரியா? இது முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பார்ப்போம். மூதூர் எத்தனைக்குரிய ஊர்? சரி, ஐந்திணை நிலத்திலிருந்து கேட்டிருக்காங்க. மூதூருங்க வந்து மருதம், அதான் சரியான ஆன்சர். இது நாற்பதாவது கொஸ்டின் பார்ப்போம். பின்வருவனவற்றுள் ஈறுபோதல் இனமிகல் என்னும் விதிகளின்படி புணராதது எதுன்னு கேட்டிருக்காங்க. செங்கடல், அதான் சரியான ஆன்சர். இப்போ நாற்பத்தி ஓராவது கொஸ்டின் பார்ப்போம். பொருந்தாத இணையை கண்டு கேட்டிருக்காங்க. எது தவறானது? வீரமாமுனிவர் பரமார்த்த குறுகதை சரி. தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம் சரி. திருவிக்க சைவத்திரவு சரி. பெருஞ்சித்திரனார் தமிழ் சிட்டு வரும் தமிழ் சோலைன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறானது. சரியா? நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பார்ப்போம். பின்வருவனவற்றுள் பொருந்தும் இணையை தேர்ந்தெடு. எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. செரு செரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ ஆன்சர் சண்டை வயல், அதான் சரியான ஆன்சர். இது நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் பார்ப்போம். அழுது அடைந்த அன்பர் என்னும் தொடர் யாரை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இத்தொடர் வந்து மாணிக்க வாசகர். அடுத்து நாற்பத்தி நாலாவது கொஸ்டின். என்றும் உள தென்தமிழ் என்னும் தொடரை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கம்பர், அதான் சரியான ஆன்சர்.
நாற்பத்தஞ்சாவது கொஸ்டின், பதினொரு புயல் பொலி தருமணி பனைதரு பருமணி பகரார் நெற் தொடரில் புயல் என்னும் சொல்லிற்கு பொருள். புயல்ங்கிற சொல்லிற்கு வந்து பொருள் சரியான ஆன்சர் எதுன்னு கேட்டிருக்காங்க. மேகம்ங்க தான் சரியான ஆன்சர். நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் பார்ப்போம். கீழ்காணும் விடைகளில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. மான விலங்கு அதான் சரியானது. சரியா? நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின் பார்ப்போம். செல்லிதாசன் என்னை தன்னை கூறிக்கொண்டவர் யார்? சுப்பிரமணிய பாரதியார் தான். நான் வந்து என் பேரும் செல்லிதாசன் அவரே சொல்லியிருப்பார். இது நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் பார்ப்போம் வாங்க. குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த வாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீலகேசி, அதுதான் சரியான ஆன்சர். நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பார்ப்போம். விடை தேர்க. இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருள்களையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்த நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அபிதான சிந்தாமணி, அதான் சரியான ஆன்சர். இது ஐம்பதாவது கொஸ்டின் பார்ப்போம். திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜாஜி, அதான் சரியான ஆன்சர். அடுத்து ஐம்பத்தோராவது கொஸ்டின் பார்ப்போம். ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்துக்கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் யார்? டி கே சிதம்பரம் தான் இந்த மாதிரி கவிமணியை பாராட்டியிருப்பாங்க. சரியா? ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பார்ப்போம். திருவிக கல்யாண சுந்தரனின் பயண இலக்கிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எனது இலங்கை செலவு அப்படிங்கிறதான் திருவிகனோட பயண இலங்கை இலக்கிய நூலாகும். சரியா? எண்பத்தி மூணாவது கொஸ்டின் பார்ப்போம். மன்னன் உயிர்த்தை மலர்தலை உலகம் என பாடியவர் யார்? மோசி கீரனார். அங்கதான் சரியான ஆன்சர். ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின் பார்ப்போம். சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள அருகால் பீடத்திலிருந்து வடமொழி தென்மொழி புலவர் போற்ற அரங்கேற்றிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. திருவிளையாடற் புராணம் தான் சரியான ஆன்சர். சரியா? இது பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது கேட்டிருக்காங்க. திருஞான சம்பந்தரோட வரலாறு தான் பெரிய புராணத்தில் வந்து ரொம்ப பெருசாக வந்து விளக்கியிருப்பாங்க. சரியா? அடுத்து ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின் பார்ப்போம். சுந்தரரால் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருவெண்ணெய்நல்லூர் தான் சுந்தரனால் சுந்தரர் வந்து ஆட்கொள்ளப்பட்ட இடம். சரியா? நண்பர்களை பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, thank you.